1986ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் தேதி அன்று நடந்த வரலாற்று நிகழ்வு குறித்த பதிவு இது. Puratchi Thalaivar MGR அவர்கள் தனது ரசிகர் மன்றங்களை ஒன்றிணைத்து ஒரு மாநாடு நடத்த திட்டமிட்டார். அதற்கான ஏற்பாடுகளை செய்யும் பொறுப்பினை அனைத்துலக MGR மன்ற தலைவர் முசிறிபுத்தன், மன்ற செயலாளர் திருச்சி சவுந்தரராஜன் மற்றும் மன்ற பொருளாளர் கவர்ச்சி நடிகர் திரு கே கண்ணன் ஆகியோரிடம் ஒப்படைத்தார் MGR. அதன்படி மதுரையில் 1986ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் தேதி நடைபெற இருந்த ரசிகர் மன்ற மாநாட்டுக்கு முந்தைய தினம் இரவு இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் இசையமைப்பில் நடத்திய இன்னிசை கச்சேரியில் TMS, P. Susheela ஆகியோர் ரசிகர்களுக்கு இரவு இசை விருந்து படைத்தனர். மறுநாள் ஊர்வலம் தமுக்கம் திடலில் இருந்து யானை மீது அமர்ந்து கழக கொடியை ஏந்தியவாறு அண்ணன் நெல்லை இளமதி தலைமையில் துவங்கிய ஊர்வலம் மதுரை பந்தய சாலை திடலில் முடிந்து மாநாடு கடலூர் அண்ணன் முருகுமணி தலைமையில் துவங்கியது. ஊர்வலத்தை தொடங்கி வைத்தவர் ஜெயலலிதா அவர்கள். அன்று மாலை மெல்லிசை மன்னர் MSV இசையில் மீண்டும் TMS, P. Susheela இணைகள் ஒரு மாபெரும் இன்னிசை மழை பொழிய, இவர்களுடன் இணைந்து இயற்கையும் சோ வென தூறல் மழையை பொழிய இவ்விழாவில்தான் Puratchi Thalaivar MGR அவர்களுக்கு 6 அடி உயரமுள்ள செங்கோலை பரிசாக வழங்கினார் ஜெயலலிதா. புரட்சி தலைவருக்கு வழங்கப்பட்ட இந்த வெள்ளி செங்கோலை தயார் செய்தவர் முசிறிபுத்தன் தான். அவர் கால்கள் ஊனமானவர் என்பதால் வேறு யாராவது ஒரு முக்கிய நபரை வைத்து கொடுக்கலாம் என முடிவு செய்த நேரத்தில் செல்வி ஜெயலலிதா பெயரை நடிகர் கே கண்ணனும் திருச்சி சவுந்தரராஜனும் பரிந்துரை செய்தனர். அந்த நேரத்தில் முசிறிபுத்தனுக்கும் செல்வி ஜெயலலிதாவுக்கும் மனஸ்தாபம் இருந்ததால் ஜெயலலிதா வேண்டாம் என்று முசிறிபுத்தன் மறுத்தார். இவ்விஷயத்தை தலைவர் காதுக்கு கொண்டு சென்றார் ஜெயலலிதா. கோபமுற்ற MGR மாநாட்டையே தள்ளி போடலாம் என யோசனை சொன்னார். நிலைமையை உணர்ந்த திருச்சி சவுந்தரராஜன் தலைவரை உடனே நேரில் சந்தித்து சமாதானம் செய்து குறித்த தேதியில் மாநாட்டை நடத்தினார்.
ஆனால் மாநாட்டிற்கு வந்த தலைவர் முசிறி புத்தன் தந்த வரவேற்பை ஏற்றுக்கொண்டார். செல்வி ஜெயலலிதாவிடம் சரிவர பேசவில்லை என்பதுடன் செல்வி ஜெயலலிதா வெள்ளி செங்கோலை தரும்போது அவர் முகத்தை நேரில் பார்க்காமல் மேலே பார்ப்பதும் செங்கோலை உடனே வாங்காமல் வேட்டியை அவிழ்த்தும் கட்டுவதுமாய் காலதாமதம் செய்தார். இதை பார்த்த முசிறி புத்தன் ஆதரவாளர்கள் இனி ஜெயலலிதா அவ்வளவுதான் என்று பேசிக்கொண்டனர். ஆனால் கடைசியாக மாநாட்டில் பேசும்போது MGR, இந்த மாநாட்டோடு திரு முசிறி புத்தன் அவர்களுக்கு ஓய்வு கொடுத்து விடுவோம், காரணம் அவருக்கு உடல்நிலை சரியில்லை என பேசினார். அதே போல இந்த மாநாட்டில்தான் சட்டத்திற்கு உட்பட்ட சிறிய கத்தியை தொண்டர்கள் தங்களது பாதுகாப்பிற்காக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். அப்போது தலைவருக்கு யார் மீது கோபம், யாரை தண்டித்தார் என்பதே யாருக்குமே தெரியவில்லை. இன்று வரை அந்த குழப்பம் தீரவில்லை என்பதே உண்மை.